இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே ஜனநாயகன் படத்துக்கு சர்டிபிகேட் குடுக்க உயிர் நீதிமன்றம் கீழே தொழங்கி சேர்ந்தா எடுக்க போறாங்க ஒரு அரசியல் தலைவரா இருப்பதனால தொடர்ந்து அவருக்கு நேர்கடி கொடுக்கப்படுவதா ஒரு குற்றச்சாட்டு நீங்களா நினைச்சிருந்து அவங்க அவங்க வேலைய பாத்துக்காங்க தென் சார் போர்டு இப்பதான் அவங்க ஒரு படத்த நடுத்தறாங்களா எவ்ளோ படத்தை நடுத்திருக்காங்க ஆர்சி ஆர்சி அப்படி தொடர்ச்சியா தகலைப்புக்கு யாரும் பாத்தீங்களா தகலைப்பு நடந்துச்சு அதுக்கு முன்னாடி அவர் நடிச்ச படத்துக்கே வந்து ஜெயலலிதா அம்மா பாக்க போனார்ல கேக்கட்டி நின்னார் ரோட்ல அப்போ வந்து அதுக்கு தான் போய் நின்றுட்டு இருந்தாரு அப்போ இதெல்லாம் நடக்கிறது வந்து இட்ஸ் நாட் பொலிட்டிக்கல் எவ்ரி திங் யூ டேக் இட் அட் பொலிட்டிக்கல் ஏன்னா இது வந்து எல்லாமே பொலிட்டிக்கலாக தான் நடக்குதுன்னு என்ற எண்ணத்தை முதல்ல மாற்றிக்கணும் சென்சார் போர்டு இன்டர்ஃபியர் வித் அடிப்படி அந்த படத்தில் வந்து கட்ஸ் கொடுக்குறாங்கன்னா அது எதோ அது சரியா இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க இட்ஸ் அ ஃப்ரீ திங் பீப்புள் ஆர் ஃப்ரம் தி இண்டஸ்ட்ரி அவர் ரெப்ரஸன்டேஷன் போய் உட்காறாங்க அந்த அரசியல்வாதி போய் மேலே உட்கார்ல மெம்பர்ஸ் ஃப்ரம் தி இண்டஸ்ட்ரி த்ரூ அவுட் கண்ட்ரி அவங்க உட்காடுறாங்க அவங்க பார்த்து அவங்க வந்து சொல்கிறாங்க அதுக்காக அந்த படம் ரிலீஸ் ஆகணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும் எனக்கும் இருக்கு ஒரு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அது ரிலீஸ் ஆகும் ஆனா அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும் எல்லாம் அதனால எல்லாத்தையுமே இது வரலன்னா அது காரணம் வந்து அரசு சொல்றதோ இதெல்லாம் இட் இஸ் ரைட் வேட் அப்ரோச் எதிர்கட்சியோட குற்றச்சாட்டு என்னன்னா தணிக்கை துறை அமலாக்கத்துறை நீங்களே சொல்லிட்டீங்களா அவங்களுக்கு வந்து வேற எதுவும் இல்ல வேலை இல்ல உங்களுக்கு எதை ஆக்கணும் எதை மக்கள்கிட்ட கொண்டு போனோம் மக்களுக்கு வந்து என்ன இருக்கு உண்ண உணவு உடுக்க விட இருக்க இடம் வேலை வாய்ப்பு எவ்வளவு இருக்கு பேசிட்டே இருக்கலாம் இதெல்லாம் வந்து அவங்க கான்சென்ட்ரேட் நம்ம நாடு ஒரு ஜனநாயக நாடு இந்த ஜனநாயக சிரிமத்தை பத்தி பேசுறது என்ன கேட்க கூடாது அதிகமா தெரியும் காங்கிரஸ் வந்து இதுல வந்து அனுகூலம் கிடைக்கும் நினைக்கலாம் அவங்க வந்து இதை வந்து அரசியல் பண்ணா அவங்களுக்கு அட்வான்டேஜ் கிடைக்கும் நினைக்கலாம் பராசக்திக்கும் இல்ல நான் வந்து தமிழ் சினிமா தொடர்ந்து போன வருஷம் வந்து எல்லா படமும் ரிலீஸ் ஆச்சு அப்போ வந்து சென்சார் உங்க படத்தை அலோவ் நினைக்கலாம் அங்கேயும் வந்து ஜூட் படத்துல பல கருத்துக்கள் ஜூட் படம் எடுத்தது மைத்திரி ப்ரொடக்ஷன் புஷ்பா ஒன் புஷ்பா டூ எடுத்து மிகப்பெரிய தயாரிப்பாளர் பிரதீப் ரங்கனா படம் அது நிறுத்தலையே அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு தான் பார்த்தா ஆனருக்கு இல்லீங்க சொல்லுவான் அப்படின்றது என் மூலமா சொன்னாங்க இல்லையா ஜாதி கொலைகள் தான் சொன்னாங்க நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க ஸோ எதை சென்சார் பார்க்குறாங்க எது மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும்னு நினைக்கிறார்களோ எதை புகுத்த நினைக்கிறீர்களோ என்று சொல்லும்போது சென்சார் இஸ் வெரி ஓப்பனாக பாக்குறாங்க நீ செல்வமணி எடுத்த படம் இன்னும் அங்கே தானே இருக்குது நான் நினச்ச அடங்காவது படமே வரலி இன்னும் இட் சீல் த ரெண்டன் டுவெண்ட்டி கட் சேப் இன் அதுக்கு ஏன் குரல் கொடுக்குறோம் மற்றவங்களாம் அது எதுவும் அரசியல் சரியா அப்போ இருந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் அந்த படம் அவங்க கிடப்புல தான் இருக்கு அதில் சில கருத்துக்கள் அந்த இயக்குனர் சொன்னது ஏற்புடையது அல்ல சமூகத்துக்கு ஏற்புடையது அல்ல என்று அவங்க முடிவு செய்திருக்கிறாங்க ஆக அந்த படம் ரிலீஸே ஆகலை நல்ல படம் தான் நானும் டிவி நடிச்சிருக்கோம் வரல அந்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை சமூகத்துக்கு சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறாங்க இந்த படத்தில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது ஆனால் இதை வந்து ஒரு செய்தியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கை நினைப்பது அங்கிருந்து இங்கு வந்த எனக்கு வேதனையாக இருக்கிறது

அப்போ இறந்து குரல் கொடுக்கலாம் ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படி கேட்க முடியாது எவருக்கு விருப்பு வெறுப்பு எல்லாருக்கும் இருக்கும் இட் பொலிட்டிகல் நாட் பொலிட்டிகல் இட்ஸ் ப்ரையாரிட்டி எவரிபடி இஸ் got இண்டிவிஜுவல் ரைட்ஸ் freedom ஆஃப் ஸ்பீச் under article நைன்டீன் த்ரீ அது படி யார் என்ன சொன்ன நினைக்கிறாங்களோ அதான் சொல்வாங்க எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லணும் அவசியம் எனக்கும் கிடையாது இல்லையா பராசக்தி படம் வந்து எதிரான படமா வந்து வந்திருக்குது அதுக்கு வந்து சென்சார் போர்டு அனுமதி கொடுத்துருக்காங்க ஆனா ஜனநாயகத்தை வந்து சென்சார் போர்டு அனுமதி கொடுக்காத வந்து பிஜேபி கூட்டணி விஷயம் தெரிஞ்சனால சொல்றேன் விஷயம் தெரிஞ்சனால சொல்றேன் பராசக்தி படத்தில் வந்து அவங்க வந்து கட்ஸ் கொடுத்து அதை வந்து மியூட் பண்ணும் சொல்லி அதுக்கப்புறம் அது ஆசி அதுவும் ரிவைசிங் கமிட்டி தான் போயிருக்கு ரிவைசிங் கமிட்டி போன பிறகுதான் யூஏ சிக்ஸ்டி சர்டிபிகேட் கொடுத்துதான் கேள்விப்பட்டேன் போகாம வெளியிடலீன் கிளாரிஃபை அண்ட் வாட் எவர் தமிழக அரசு வந்து நலத்திட்ட உதவிகள் நடக்கிற நிகழ்ச்சியில கூட சினிமா நட்சத்திரங்களை வச்சு பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு படம் வெளியிட்டு ஒரு சினிமா வெளியிடுற மாதிரி பண்றாங்க இந்த இது எப்படி நீங்க வந்து வெளியிடாங்க போட்டியிடுற வாய்ப்பு இல்லை நான் நினைக்கிறேன் கட்சிக்கு வந்து வெற்றி பெறுவதற்கான உழைப்பை தர வேண்டும் நினைக்கிறேன் கூட பயணிச்ச நிறைய பேர் இருக்கா செகண்ட் பயணித்த நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் சந்தோஷப்படுவேன் அவங்க மந்திராக போய் உட்காந்து நான் சந்தோஷப்படுவேன் என் கூட பயணித்தவர் முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலமாக பயணித்தோர் நிறைய பேர் என்னுடன் சேர்ந்து இந்த இயக்கத்தில் இணைந்து விட்டார்கள் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் சந்தோஷப்படும் அவர்களுக்காக மட்டுமல்ல இந்த கூட்டணி வந்து இந்திய கூட்டணிக்காக எங்கள் மேலிடம் சொன்ன பிறகு அதுக்கான வேலைகள் வேற சி தர்டிஃபிகேஷன் இஷ்யூஸ் ஹண்ட்ரட் பெர்சன் இட்ஸ் பொலிசைஸ் தாட்ஸ் வை யூ ஹாஸ்கிங் யூஸ்டன் இட் இஸ் பிங் பொலிட்டிசைஸ் வொய் யு ஹாஸ்கின் ஜனநாயகம் ஒய் ஐ ஹாஸ்கி போர்ட் பராசக்தி ஒய் ஐ ஹாஸ்கிங் மூவிஸ் அந்த சொசைட்டி நீட் சோ மச் கடன் தமிழக அரசில் இருக்கு அதை பத்தி யாரும் கேளுங்க எப்படி பண்ண போறோம்னு கேளுங்க சைனா பிரேசில் அண்ட் இந்தியா வந்து ஆயில் வந்து ரஷ்யால இருந்து வாங்க வந்து ஐநூறு மசோதாவை தாக்கல் பண்ணிருக்காங்க ட்ரம்ப் இஸ் சப்போர்டிங் தட் ஐநூறு பெர்சன்ட் போட்டான இண்டஸ்ட்ரியல் நாசம் ஆயிடுமா அதை கேளுங்க தீஸ் ஆர் திங்ஸ் அட் பீப்புள் சுட் நோ நாட் அபவுட் ஜனநாயகம் சர்டிபிகேஷன் பொலிட்டிசைஸ் பண்றது எல்லாம் வேஸ்ட்டுங்க ஒரு முதலமைச்சர் பேசும்போது வர முப்பது நாட்களுக்கு வந்து தமிழக அரசு சார்பில் தன்னார்வலர்களுக்கு குழு நியமிக்க போறோம் அவங்க எல்லா பொதுமக்களை சந்திக்கிறாங்க பொதுமக்கள் தன்னுடைய கனவுகளை சொல்லுங்க யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு முப்பது ஆண்டுகளுக்கான கனவு திட்டம் வந்து விரைவில் அறிவிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க சொல்ற நியாயம் தானே ஒரு கட்சியா இருக்கிறோம் அவங்க வந்து என்ன செய்ய போறோம்னு சொல்றது இதுக்கு ஒரு கருத்து சொல்ல முடியாது ஆட்சி முடிய போற நேரத்தில் இந்த ஒரு இது அறிவிப்பு இல்ல இது என்ன செயல்பட்டு இருக்காங்க இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணலாம்னு நினைச்சு இந்த மாதிரி பண்ணாதான் மக்களிடம் வந்து வாக்குகள் வாங்க முடியும்